மனோஜ் ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த மனோஜை பார்த்துட்டு, என்னடா நேத்தெல்லாம் முகம் ரொம்ப வாட்டமாக இருந்துச்சு, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு ரவியும் கேட்க, வீட்டில் எல்லாரையும் கூப்பிடணும்னு சொல்லி எல்லாருமே கூப்பிடுறாங்க. மனோஜ் கூப்பிட்டதுமே எல்லாருமே வீட்டு நடு ஹாலுக்கு வரும்போது அப்போ சொல்கிறாங்க. அங்கே விஜயா தான் கேட்குறாங்க, என்னடா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன ராஜாராணிக்கிட்டேருந்து மூணு லட்ச ரூபா பணத்தை திரும்ப வாங்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, அது இல்லைம்மா இது வேற முக்கியமான விஷயம்னு சொல்கிறாங்க. என்ன மனோஜ் என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, ஏற்கனவே நீ ஒரு ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்களே ரோகிணி அப்படின்னு சொல்லும்போது விஜய் கேட்குறாங்க, திரும்ப அதே ஸ்கூலுக்கு ஒன்று சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்களா அப்படின்னு சொல்லி திரும்பவும் கேட்க, இல்லைம்மா அந்த ஸ்கூலுக்கு இல்லை அப்படின்னு சொல்ல, இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, இது பல பேருக்கு நடக்காது, பெரிய பெரிய நடிகர்களுக்கு தான் இந்த மாதிரியான விஷயங்களும் அமையும், ஆனால் இப்போ எனக்கு அந்த மாதிரியான விஷயம் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. என்னடா நீ சொல்கிறத பார்த்தா ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்குன்னு மட்டும் தோணுதுன்னு இங்கே நின்றுக்கிட்டு இருக்க விஜயா கேட்குறாங்க. அதுக்கு மனோஜும், ஆமாம்மா நான் படித்த ஸ்கூலுக்கே என்னை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே இதை கேட்ட விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அண்ணாமலையும் சரிடா சந்தோஷம் அப்படின்னு சொல்லும்போதும், உண்மையாலுமா சொல்கிறனே அப்படின்னு மனோஜை பார்த்து ரவியும் கேட்குறாங்க. டேய் இதில் நான் எதுக்குடா போய் சொல்ல போகிறேன், உண்மையிலேயே அந்த ஸ்கூலுக்கு தான் என்னை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்க, இந்த ஸ்கூலுக்கு எனக்கு போக முடியலைன்னு வருத்தத்தை அந்த அந்த சுரேந்தர் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், சுரேந்தர் சார் தான் இதுக்கு எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு, இப்போ நான் அந்த ஸ்கூலுக்கு தான் சீஃப் கெஸ்ட்டாக போக போகிறேன், கடைசியில் நான் படித்த ஸ்கூலுக்கே சீஃப் கெஸ்ட்டாக போகுவேன்னு நினச்சி கூட பார்க்கல, பல பேர் தான் ஸ்கூல் பக்கம் போகிறாங்க வராங்க, ஆனால் அவங்களுக்கெல்லாம் அது நடந்துரையா போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஜாடையா முத்துவை பார்த்து பேச, ஆமாம் ஆமாம் பல பேருக்கு இது நடக்கிறதுல தான், ஏன்னா உண்மையாக நேர்மையாக இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்காது, விட்டு கொடுக்குறவங்களுக்கும் அது மட்டும் இல்லாமல் பொய் சொல்கிறவங்களுக்கும் ஏமாத்துறவங்களுக்கும் அடுத்தவங்க மேலே பழிய போடுறவங்களுக்கும் தான் இதெல்லாம் அமையும் அப்படின்னு ஜாடையா மீனா சொல்ல, மீனா அப்படின்னு எங்கள் முத்து சொன்னதுமே மீனா அமைதியாடுறாங்க. இதை கேட்ட மனோஜ் அப்படி ஒரு மாதிரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு அம்மா கிட்ட, அம்மா நாளைக்கு சீஃப் கெஸ்ட்டாக ஸ்கூலுக்கு போகிறேன், நாளைக்கு எனக்கு நல்ல ட்ரெஸ்லேருந்து எல்லாமே ரெடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல, காலையில் சீக்கிரமாக நான் போகணும், சீக்கிரமாக நான் காலையிலையும் போகணும், அதனால எனக்கு டிஃபன் எல்லாமே சீக்கிரம் ரெடியாக இருக்கணும், காதில் விழுந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்க, ஒரு நிமிஷம் அப்படின்னு எங்கள் மீனா சொல்கிறாங்க. உங்களுக்கு அவ்விட்டு சீக்கிரமாக கிளம்பி காலையிலையும் ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு உங்கள் ஒய்ஃப் தான் சமைச்சு கொடுக்கணும், நான் ஒன்றும் நீங்கள் வச்ச வேலையாள் கிடையாதுன்னு சொல்லி எங்கள் மீனா சொல்ல, என்னடி ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்க, உன் புருஷனால செய்ய முடியாத என் புள்ள செஞ்சுட்டானே நீ பொறாமையில் நடந்துக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க எங்கள் விஜயாவும். அதுக்கு மீனாவும் சொல்கிறாங்க, எனக்கெல்லாம் எந்த பொறாமையும் இல்லை தான், யார் போலையும் பொறாமப்படுற அளவுக்கு எங்களுக்கு எந்த எண்ணமும் இல்லை, பொறாமப்படுறது யாருக்குன்னு உங்களுக்கே தெரியும், அதை சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது, என்னாலலாம் உங்கள் பிள்ளைக்கு சமைச்சு கொடுக்க முடியாது, மற்றவங்களுக்காக வேணா சமைப்பேன், ஆனால் மனோஜுக்காக அவங்க ஒய்ஃப் ரோஹிணி இருக்காங்கல்ல அவங்களே சமைச்சு கொடுத்துக்கட்டும், என்னால் முடியாது அப்படின்னு சொல்ல, சரிங்க மீனா நான் பார்த்துக்கிறேன், மனோஜுக்கு நான் சமைச்சு கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரோஹிணி உள்ளே போய்ட்றாங்க. உள்ளே போன ரோஹிணி மனோஜை பார்த்து கேள்வி கேட்குறாங்க, பாத்தியா அந்த மீனாவுக்கு எவ்வளோ திமிரு பாத்தியான்னு சொல்லும்போது, அவளுக்கெல்லாம் பொறாமை பொறாமையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்படி நேரடியாக நம்மக்கிட்ட இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா, நீ விட ரோஹிணி காலையில் எனக்கு சமைச்சு வை, நான் சாப்பிட்டுட்டு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க எங்கள் மனோஜும். அடுத்த நாள் மனோஜ் கிளம்பிட்டு இங்கே ரொம்ப அவசரமாக ஸ்கூலுக்கு கிளம்பி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே விஜய் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. தன் பையனுக்கு ஒரு ஸ்கூலில் இங்கே பெரிய அளவில் கிடச்சிதான், நான் அது கைவிட்டு போணுச்சு, இப்போ அடுத்ததான் அவன் நல்ல மாதிரியாக இன்னொரு ஸ்கூலுக்கு போகிறான், அது எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜயா இப்படி இருக்கிற நேரத்தில் அண்ணாமலையும் இந்நேரம் வந்து விஜயாகிட்ட சொல்கிறாங்க, நீ மட்டும் அன்னைக்கு நம்ம முத்துவுக்காக அவன் பக்கம் நின்று இருந்தனா முத்துவும் இந்நேரம் நல்ல நிலைமையில இருந்திருப்பான்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும், அவன் ரவுடிசம் பண்ணிட்டு தெரிஞ்சதுக்கு நான் என்ன பொறுப்பாக முடியுமா என்ன, அவன் பண்ண தப்புக்கு தண்டனை கிடைச்சிது அவ்வளவு தானே அப்படின்னு சொல்ல, இன்னமும் நீ விஷயம் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்க விஜயா, தப்பு பண்ணது யார் என்னன்னு கூட உனக்கு தெரியல, தெரிஞ்சா நீ ரொம்ப வருத்தப்படுவ அப்படின்னு சொல்லி அண்ணாமலை எதுவுமே பேசாமல் உள்ளே போயிடுறாங்க. மீனா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இத்தனை வருஷமா மறைச்சதெல்லாம் சரிதான், இனிமேல் இந்த விஷயத்த மறைச்சுதான் ஆகணுமா அப்படின்னு ஒரு சின்ன கோவம் அவங்களுக்குள்ள இருக்க தான் செய்யுது. மீனா அதையுமே வந்துட்டு பெரிய விஷயமா எடுத்துக்காம அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. மனோஜும் அந்த ஸ்கூலுக்கு போகிறாங்க. சார் நான் கூட இந்த ஸ்கூலில் தான் சார் படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மா எந்த வருஷம் பேட்ச் நீங்கள், அம்மா உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லி ஸ்கூலில் இருக்கவங்க விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது மனோஜ் வந்துட்டு தன்னுடைய பேர் எந்த வருஷம் படித்தேன் அப்படின்ற மாதிரி விஷயத்த சொன்ன உடனே அங்கே இருக்க ஒவ்வொருத்தவங்களும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. கொஞ்சம் ஏஜ்டாக வயசானவங்க தான், அப்போதுலேருந்து இந்த ஸ்கூலில் இருக்கவங்க தான். மனோஜ் சொல்கிறாங்க, சார் நான் கூட உங்கள் ஸ்டூடெண்ட் தான் சார், என்னை நீங்கள் மறந்துட்டீங்க போல் அப்படின்னு சொல்ல, ஏன் எப்படி மறக்க முடியும், உன்னை ஞாபகம் இல்லாமல் இருக்குமா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க மனோஜை பார்த்து. அதானே ஸ்கூல்லே நல்ல ஸ்டூடெண்ட்டு, நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் வேற, அப்புறம் எப்படி என்னை நீங்கள் மறந்துருப்பீங்கன்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் இத்தனை வருஷமா உன்னை தான் நாங்களும் தேடிக்கிட்டு இருந்தோம்னு சொல்ல, என்ன சார் என்னையே தேடிக்கிட்டு இருந்தீங்களா, ஏதாவது மெடல் கொடுக்க போறீங்களா அப்படின்னு இங்கே மனோஜ் கேட்க, கண்டிப்பாக மெடல் தான் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி மனோஜை போயிட்டு ரூம்குள்ளே போட்டு அடைச்சி வச்சிடுறாங்க. உடனே அவங்க வா சாருக்கு வந்துட்டு கால் பண்ணிடுறாங்க. அவங்களும் வந்துகிட்டு இருக்கேன்னு கா ஃபோனில் சொல்கிறாங்க. வந்துகிட்டு இருக்கதே எங்கள் முத்துவோடைய காரில் தான். முத்து கொண்டு வந்து வண்டியை நிறுத்திட்டு, சார் என்னை ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேட்க, இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் இந்த ஸ்கூலில் நான் படித்து நான் பட்டம் வாங்கினா தானே எனக்கு ஞாபகம் இருக்க போது, மனோஜை வேணா இவங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு, சரிங்க சார் அப்போ நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்ப, ஒரு நிமிஷம்ப்பா நான் உள்ளே போய் பணம் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனவர் இன்னும் வரவே இல்லைன்னு நினச்சிட்டு முத்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஸ்கூலுக்கு தானே அவனும் வரேன்னு சொல்லிட்டு இருந்தான், சரி நாமளும் போய் பார்ப்போம், நம்ம படித்த ஸ்கூல் வேற அப்படின்னு நினச்சிட்டு முன முத்து வந்துட்டு பழைய ஞாபகங்களோட உள்ளே போகிறாங்க. அவங்களுக்கு மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்நேரம் நானும் படிச்சிருந்த நல்ல நிலைமையில இருந்திருப்பேன்ல, மனோஜ் பண்ண தப்புக்கு நான் தானே தண்டனை அனுபவிக்க வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு முத்து உள்ளே போகிறாங்க. அப்போ தான் அந்த மனோஜ் சத்தம் போடுறது கேட்குது. இங்கே முத்துவும் உள்ளே ஓடுறாங்க. என்னாச்சு சார் என்னாச்சுன்னு சொல்ல, உன்னை நான் வெளியே தானே வெயிட் பண்ண சொன்னேன், நீ எதுக்கு இங்கே வந்தேன்னு சொல்ல, இல்லை சார் என் அண்ணன் இதே ஸ்கூலுக்கு தான் வந்திருந்தான் அப்படின்னு சொல்லும் போது, உன் அண்ணனா பேர் அப்படின்னு கேட்குறாங்க. மனோஜ் சார், அவர் தான் ஏதோ ஸ்பீச் கொடுக்கணும்னு சொல்லி இந்த ஸ்கூலுக்கு தான் வந்திருந்தான்னு சொல்ல, அப்போ உன் பேர் முத்துவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் சார் அப்படின்னு சொன்னதும், என்னை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, நல்லாவே ஞாபகம் இருக்குப்பா அப்படின்னு அங்கே இருக்க ஹெட்மாஸ்டரும் சொல்கிறாங்க.
என்ன ஏதுன்னு புரியாமல் முத்து முழிச்சு போய் நிற்க, உன் அண்ணனை தான் நான் இத்தனை வருஷமாக தேடிக்கிட்டு இருந்தேன். அன்னைக்கு என் தலையில் கல்லை விட்டு அடிச்சது அவன் தானே. ஆனால் பழியை தூக்கி உன் மேலே போட்டுட்டு தான் நான் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் கேள்வியே பட்டேன். அது வரைக்கும் கோமாவில் தான்ப்பா இருந்தேன். அதுலேருந்து ரெக்கவர் ஆகி வரத்துக்கே எனக்கு எவ்வளோ வருஷம் தேவைப்பட்டுச்சு தெரியுமா? எல்லாமே உன் அண்ணனால தான். அவன் இப்போ ஈஸியாக இந்த ஸ்கூலுக்கு வந்து ஸ்பீச் கொடுக்கணும்னு வந்திருக்கான். அவனை அவ்வளோ ஈஸியாக நான் இந்த ஸ்கூல்லேருந்து விட்டுருவானா? விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைப்பா முத்து, அவன் பண்ண தப்புக்கு நீ தண்டனை அனுபவிச்சதெல்லாம் போதும். இந்த ஸ்கூலில் நல்ல ஸ்டூடெண்டாக நீ இருந்திருக்க, தப்பை நியாயமான இடத்துல தட்டி கேட்கவும் செஞ்சிருக்க. அது தெரியாம இங்கே எல்லாரும் சேர்ந்து உன் மேலே பழிய போட்டுட்டாங்க. அதுக்கு நான் உன்கிட்ட பகிரங்கமான ஒரு மன்னிப்பையும் கேட்டுக்கிறேன்ப்பா முத்து. இந்த ஸ்கூலில் இன்னைக்கு ஸ்பீச் கொடுக்க போகிறதே நீ தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. முத்து இதை கேட்டு ரொம்ப அதிர்ந்து போக, சார் அது நான் எப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நீ நல்லாவே பேசுவப்பா, எனக்கு தெரியாதா என்ன உன்னை பற்றி? நீ தான் இன்னைக்கு இந்த ஸ்கூலில் ஸ்பீச் கொடுக்க போகிற, என்னுடைய எங்களுடைய சீஃப் கெஸ்டே நீ தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு முத்து சந்தோஷப்பட்டாலும் இங்கே வந்து வீட்டில் இருக்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே மனோஜ் கொடுக்க போகிற ஸ்பீச்சை பார்த்து சந்தோஷப்படலாம் நினச்சி விஜய் வந்துட்டு ஆவலோட காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே பேசுகிறது முத்துவா இருக்குது. முத்து பேசினதை கேட்டு வீட்டில் இருக்க எல்லாரும் அதிர்ந்து போக நடந்த விஷயத்தை அந்த ஹெட்மாஸ்டரும் ஒன்று விடாமல் அந்த ஸ்டேஜில் எல்லாம் முன்னாடி சொல்லவும் செய்கிறாங்க. என்னுடைய ஸ்டூடெண்ட் முத்து, இந்த முத்து இந்நேரம் நிறைய படித்து நல்ல பொசிஷனில் இருக்க வேண்டியவன். ஆனால் இன்னைக்கு பல பேர் பண்ண சதியால், கூட இருந்த அண்ணனே பண்ண சதியால் இந்த மாதிரி இருக்கான். இப்போவும் அவன் குறைஞ்சு போயிடல. தன்கிட்ட இருக்க தன்னம்பிக்கை என்றைக்குமே கைவிடாமல் அவன் அடுத்தடுத்து முன்னேறி செல்றதுக்கு என்றைக்குமே நான் அவனுக்கு உதவியாக இருப்பேன்னு ஹெட்மாஸ்டர் பேச, விஜய் அந்த வீடியோவை பார்த்து அதிர்ந்து போய் ஃபோனை கையில் எடுத்துக்கிட்டு கிளம்பி நின்று பார்த்து கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா முத்துவை பற்றின உண்மை தெரிஞ்சு போனதுனால, ஹெட்மாஸ்டரே சொன்னதுனால. மனோஜ் முத்து ரெண்டு பேருமே வீட்டுக்கு வர, அம்மா என்ன பண்ணான் தெரியுமா அப்படின்னு அங்கேருந்த மனோஜ் ஓடி வந்து சொல்ல, மனோஜ் கன்னத்தில் நாலு அறை இங்கே விழதான் செய்து விஜயாவால. அம்மா என்ன எதுக்குமா அடிக்கிறீங்கன்னு சொல்ல, அந்த வீடியோவை நானும் பார்த்தேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்க, ஆமாண்டா அங்கே நீ ஸ்பீச் கொடுக்க போறேன்னு சந்தோஷத்தில் இருந்தேன். ஆனால் அது இங்கே எப்படியுமே வராதுன்னு தெரியும். என்னுடைய யோகா கிளாஸ்க்கு வந்தவங்க அந்த ஸ்கூலில் படிக்கிற ஸ்டூடெண்டுடைய ஒரு அம்மா தான். அவங்க அங்கே தான் ப வந்திருக்காங்க அந்த ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு. அவங்க கிட்ட தான் நான் வீடியோ எடுக்க சொன்னேன் அப்படின்னு சொன்னபோது தான் முத்துவுக்கும் மீனா மீ வீட்டில் இருக்க எல்லாருக்குமே விஷயமும் புரியுது. இங்கே விஜயாவுக்கு உண்மை தெரிஞ்சு மனோஜை அடிக்கவும் செய்கிறாங்க, முத்துவை வந்துட்டு ரொம்ப சோகமாக பார்க்கவும் செய்கிறாங்க. தான் செஞ்ச தப்பு நினச்சி வருத்தப்படுற விஜயா கையெடுத்து கும்பிட்டு இங்கே முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கவும் செய்கிறாங்க.